வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய ஆன்மீக பயணத்தில் காவிரி நதிக்கரையோரம் அமைந்திருக்கும் மிகப் பெரிய திவ்யதேசமான தேவாதிராஜ பெருமாள் திருக்கோவில் Therazhundur பற்றி விரிவாக பார்ப்போம். இது சாதாரண கோவில் இல்ல. தேவாதிகர் அனைத்திற்கும் தலைவன் ராஜன் என்று அருள் புரிவதால் இங்குள்ள பெருமாள் தேவாதிராஜன் என்று அழைக்கப்படுகிறார். வரலாறு மற்றும் புராணம். இந்த தலத்திற்கு திருவழுந்தூர் என்பதும் பெயர். ஒருமுறை இந்திரன் மற்றும் தேவர்கள் அசுரர்களால் தொந்தரவு செய்யப்பட்டது. அப்போது அவர்கள் இங்கு வந்து தவம் இருந்தார்கள். அவர்களின் பிரார்த்தனைக்கு பதிலாக மகாவிஷ்ணு தேவாதிராஜனாக வெளிப்பட்டு தேவர்களுக்கு வரமளித்தார். அதனால் இந்த தலம் தேவாதிராஜ பெருமாள் திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. மற்றொரு புராண கதை. மகரிஷி மார்க்கண்டேயர் தந்தையை தாண்டியும் வாழ்ந்தவர். அவரும் இங்கு வந்து பெருமாளை தரிசித்தாராம். அப்போது பெருமாள் சொன்னாராம், என்னை வழிபடுபவர்களுக்கு நீண்ட ஆயுள், பாவ நிர்வித்தி, சுகம் கிடைக்கும். பெருமாள் சிறப்பு. இங்கு அருள் புரியும் பெருமாள் அமர்ந்த நிலையும், அதாவது அசனமர்ந்த திருக்கோலம். பெருமாளின் திருவடிகளைக் கண்டு பக்தர்கள் மனதில் ஏற்படும் ஆனந்தம் சொல்ல முடியாதது. சங்கும் சக்கரமும் தம் கரங்களில் அழகாக திகழ்கிறது. தாயார் பெயர் சென்னகையாழ் நாயகி. பக்தர்களின் எல்லா வேண்டுகோள்களையும் நிறைவேற்றுபவள். ஆழ்வார்கள் பாசுரங்கள். திருமங்கையாழ்வார் தனது பெரிய திருமொழியில் இத்தலத்தை புகழ்ந்துள்ளார். அவர் பாடிய பாசுரங்களில் கங்கை காவிரி நீரால் சூழ்ந்த பசுமை நிலம், கோவிலின் அழகு, பெருமாளின் கருணை ஆகியவை அழகாக புகழப்படுகிறது. தேவாதிகளுக்கு ராஜன் என்று வணங்கப்படும் பெருமாளின் அருளை அவர் பாடல்களில் வெளிப்படுத்துகிறார். கோவில் கட்டிடக்கலை. சோழகால கட்டுமான பாணியில் சிறிய அளவிலான ஆலயம். அழகான கோபுரம், சந்நிதகள். தீர்த்தம் அமிர்த புஷ்கரணி. இதன் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. விமானம் சத்தியவிருக்ஷ விமானம். வழிபாட்டு சிறப்புகள். திருமண தடை நீங்கும். மகப்பேறு வேண்டியவர்கள் வழிபடுவார்கள். குடும்ப சாந்தி, ஆரோக்கியம், கல்வி வெற்றி வேண்டி மக்கள் தரிசிக்கிறார்கள். திருவிழாக்கள். வைகுண்ட ஏகாதசி பெரிய திருவிழா. பிரம்மோற்சவம், ரத்தோத்சவம் மிகவும் அழகாக நடக்கும். ஆழ்வார் திருநாள்கள். பெருமாள் விசேஷ அலங்காரத்தில் காட்சி தருவார். பக்தர்களின் அனுபவங்கள். நோயால் தவித்தவர்கள் குணமடைந்த கதைகள். பிள்ளையில்லாமல் இருந்த தம்பதிகள் மகப்பேறு பெற்ற சம்பவங்கள். வாழ்க்கையில் தடைகள், இடையூறுகள் நீங்கி வாழ்வு மலர்ந்த உண்மை சம்பவங்கள். இன்றைய காலத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து எளிதில் செல்லக்கூடிய தலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் தரிசிக்கிறார்கள். கோவில் சுத்தமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. நண்பர்களே, தேவாதிராஜ பெருமாள் கோவில் தேரழுந்தூர் என்பது பாவங்களை நீக்கி எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றும் ஒரு திவ்ய தேசம். ஒரு முறை வந்து தரிசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை நிச்சயமா ஆனந்தமயமா மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.